அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக. சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும், இறை நல்லடியார்கள் மீதும், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு, இந்த அருமையான காலை பொழுதில் இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்த வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சற்று நேரத்திற்கு முன் சகோதரர் அவர்கள் இஸ்லாத்தில் ஜாதி இல்லை என்பதை மிக அழகாக தெளிவாக எடுத்து சொன்னார். எந்த அளவுக்கு என்றால், இஸ்லாத்திலே இணைகின்ற போது அந்த ஜாதியை வேரோடு அது பிடுங்கி எப்படி எரிகிறது என்பதை பல கட்டங்களாக மிக தெளிவாகவும் மிக அழகாகவும் சொன்னார். ஆகவே இறைவன் அவருக்கு அருள் புரியட்டும் என்று சொல்லிக்கொண்டு எனது தலைப்புக்குள் நான் செல்கின்றேன். த கோல்டன் ஏஜ் என்று சொல்வார்கள். 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை த கோல்டன் ஏஜ் என்று சொல்வார்கள் இஸ்லாமிய வரலாற்றில். அந்த நேரத்துல யாரை செட் அண்ட் எக்ஸாம்பிளா எடுத்துப்பாங்கன்னா, எல்லா துறைக்கும் முஸ்லிம்களை தான் எடுத்துப்பாங்க. அது கணிதமாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், அல்லது அது அறிவியலாக இருக்கட்டும், அது இலக்கியமாக இருக்கட்டும், அல்லது ஃபேஷனாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யாரை பார்ப்பாங்கன்னா இஸ்லாமியர்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஆகவே அப்பேற்பட்ட எல்லா துறைகளிலும் வல்லுநர்களாக இருந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு அதல பாதாளத்திலே விழுந்து கிடக்கிறோம். 10,000 பேருக்கு ஒரு முஸ்லீம் இருக்கான். 10,000 பேருக்கு ஒரு முஸ்லீம் டாக்டர், ஒரே ஒரு முஸ்லீம் டாக்டர். ஆனால் மற்ற கிறிஸ்தவர்களையோ அல்லது இந்துக்களையோ எடுத்து போனா கிறிஸ்தவர்கள்ல 1000 பேருக்கு 6 டாக்டர் இருக்காங்க. இந்துக்களில் 1000 பேருக்கு 4 டாக்டர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் நீங்க எடுத்து பார்த்தா இன்ஜினியரிங், ஐடி செக்டாரு, எல்லா துறைகளையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட ஏன் SC ST என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருந்த இஸ்லாமியர்கள் ஏன் பின்தங்கி போனார்கள்?
இந்த கல்வியை அவர்கள் உலக கல்வி, மார்க்க கல்வி என்று பிரித்ததுதான் மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம். அப்படியெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. உலக கல்வி, மார்க்க கல்வி அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஆனால் இவர்கள் பிரித்து ரெண்டிலையுமே பின்தங்கி விட்டார்கள். ஆகவே நான் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த அறிஞரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவருடைய பெயர் அம்மார் இப்னு அலி அல் மௌஸ்லி என்று சொல்லக்கூடிய இவர் இஸ்லாமியர்கள் பல துறைகளுக்கும் முன்னோடியாக இருந்தது போல மருத்துவத்துறை பிரிவான ஆப்தமாலஜி என்று சொல்லக்கூடிய கண் நோய்கள் குறித்த அந்த கண் அறுவை சிகிச்சைகளிலும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருந்தார்கள். கண் உடற்கூறியல் என்று சொல்லக்கூடிய அனாட்டமி மற்றும் துல்லியமான ஞானத்துடன் கண் புரை அறுவை சிகிச்சை, கண் நோய்களை கண்டறிதல் மற்றும் அதற்கான சிகிச்சை முறைகள் ஆகியவற்றில் முஸ்லிம்கள் முன்னோடியாக இருந்தார்கள். இஸ்லாமிய மருத்துவர்கள் வெறும் கிரேக்க அறிவு மொழியை மொழிபெயர்ப்பவர்களாக இல்லாமல் அவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு நவீன மருத்துவத்தின் வளர்ச்சிக்கும் வலுவான அடித்தளத்திற்கும் அவர்கள் அதனை வடிவமைத்து கொடுத்தார்கள். அவர்களின் கண்டுபிடிப்புகள் மேம்படுத்தப்பட்ட இன்றும் மருத்துவத்துறை பயன்பாட்டில் இருந்து வருகின்றது. அவ்வாறான ஆளுமைகளில் அம்மார் இப்னு அலி அல் மௌஸ்லி என்பவர் மிக முக்கியமானவர். கண் மருத்துவத்துறைக்கு ஆப்தமாலஜி என்று சொல்லக்கூடிய இவருடைய பங்களிப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஈராக்கில் உள்ள மோசுல் நகரில் பிறந்தவர் அம்மார் அவர்கள். மோசுல் நகரத்தை சேர்ந்தவர். பின்னர் ஃபாத்திமித்தியர் ஹலிஃபா அல் ஹக்கீம் மீ அம்ர் அல் அல்லா ஆட்சி காலத்தில் கிபி 996 1021 எகிப்துக்கு இவர் குடியேறினார். கேட்ராக் என்று சொல்லக்கூடிய கண்புரை அறுவை சிகிச்சையில் புரட்சிகரமான முறையும் கண்புரை நீக்குவதற்கான புதிய மற்றும் அதிநவீன அறுவை சிகிச்சை கருவிகளும் இவரால் கண்டுபிடிக்கப்பட்டன. உறிஞ்சும் முறை என்று சொல்லக்கூடிய சக்ஷன் மெத்தட் என்று அறியப்படும் கண்ணாடி ஊசி, அதாவது ஹாலோ வேக்சின், ஹாலோ இன்ஜெக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த முறையை பயன்படுத்தி கண்ணில் இருந்து கண்புரையை உறிஞ்சும் முறையை இவரே முதல் முதலில் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அம்மார் இப்னு அலி அல் மௌசிலி ஒரு மெல்லிய உள்ளீடற்ற உலோக ஊசியை ஹைப்போடெர்மிக் நீடல் என்று சொல்லக்கூடிய வெற்றிட குழாய் மற்றும் உறிஞ்சு குழல் ஹாலோ நீடல்ஸ் சிரிஞ்சை உருவாக்கி இந்த உள்ளீடற்ற ஊசியை பயன்படுத்தி கண்ணில் இருக்கக்கூடிய ஸ்கிரீனா என்று சொல்லக்கூடிய கண்ணின் வெள்ளை பகுதி வழியாக நுட்பமாக சென்று கண்புரையின் உள்ளடக்கத்தை உறிஞ்சும் முறை அவர் கண்டுபிடித்தார். இந்த முறைதான் உறிஞ்சும் முறை என்று சொல்லக்கூடிய சக்ஷன் மெத்தட் என்று உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். இதுவே வரலாற்றில் மருத்துவ பயன்பாட்டிற்கான ஊசியின் முதல் வடிவங்களில் ஒன்றாகும். அந்த காலகட்டத்தில் இது மிகவும் புரட்சிகரமாக சொல்லப்பட்டது. கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் தனித்துவமான ஊசி போன்றே பல அறுவை சிகிச்சை உபகரணங்களையும் உருவாக்கி நோயாளிகளுக்கு செய்த அறுவை சிகிச்சைகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி விரிவாக பல பதிவுகளை, அதாவது டாக்குமெண்டேஷன் இவர் பண்ணியிருக்கிறார். இவர் செஞ்ச அந்த முறைகளை எல்லாம் ஒரு டாக்குமெண்டாக அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். கிதாபுல் அல் முக்தாப் பின் தவ் ஐன் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகம், choices in the treatment of eye என்று அந்த புத்தகம், அந்த நூல் அம்மார் இப்னு அலி அல் மௌசின் மிக முக்கியமான படைப்பாகும். இதில் அவர் தனது கண்டுபிடிப்புகள் மற்றும் கண் மருத்துவ அறிவு அனைத்தையும் எழுதியுள்ளார். கண் மருத்துவத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூல் அல்லது கண் நோய்கள் மற்றும் சிகிச்சைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பணி என்ற தலைப்பில் இந்த நூல் கண் அனாட்டமி உடற்கூறியல் நூல், பேத்தாலஜி மற்றும் அறுவை சிகிச்சை முறையை மிக விரிவாக நமக்கு சொல்கிறது. 48 வகையான கண் நோய்கள் மற்றும் அவற்றுக்கான சிகிச்சை முறைகளும் இந்த நூலில் விரிவாக விரிக்கப்பட்டுள்ளன. இவரின் இந்த கண்டுபிடிப்புகள் பல நூற்றாண்டுகள் கண் மருத்துவத்தில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியும் லத்தீன் மொழியில் அவரது படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டு ஐரோப்பிய கண் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு கண் மருத்துவ வரலாற்றில் முன்னோடியாகவும் அவரே இன்றைக்கு போற்றப்படுகிறார். அம்மாரின் சிகிச்சை முறையானது கண்புரையை கண்ணில் இருந்து முழுமையாக வெளியேற்றும் எக்ஸ்ட்ராக்ஷன் என்று சொல்லக்கூடிய வெற்றிகரமான அறுவை சிகிச்சை முறையே நவீன கண்புரை அறுவை சிகிச்சையின் அடிப்படை தத்துவத்திற்கு முன்னோடியாக பதியப்பட்டுள்ளது. ஏனெனில் நவீன அறுவை சிகிச்சைகளும் கண்புரை கண்ணில் இருந்து நீக்குவதை நோக்கமாக கொண்டு இருந்துள்ளது. கண்புரை சிகிச்சை என்பது கவுச்சிங் எனப்படும் பழைய முறையாக இருந்தது. இதில் ஒரு கூர்மையான கருவியை பயன்படுத்தி ஒளி புகாத லென்ஸை கண்ணின் பின்புறமாக தள்ளி பார்வையை தற்காலிகமாக மீட்டெடுப்பார்கள். ஆனால் இந்த முறையில் லென்ஸ் கண்ணுக்குள்ளேயே இருக்கும். அது மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆனால் அம்மாரின் முறையானது கண்ணின் ஸ்கீலிரா என்று சொல்லக்கூடிய வெள்ளை பகுதி வழியாக நுட்பமாக சென்று கண்புரையின் உள்ளடக்கத்தை உறிஞ்சி வெளியேற்றும் எக்ஸ்ட்ராக்ஷன் என்ற முறையாகும். இவ்வாறு இறைவன் வழங்கிய அறிவு இது இறைவனால் கொடுக்கப்பட்ட அருட்கொடை என்று அவர் அடிக்கடி சொல்லிக்கொண்டு, இதன் மூலமாக நான் இந்த மனித குல சமுதாயத்துக்கு நான் சேவை செய்ய வந்துள்ளேன், இது இறைவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டு இந்த அறுவை சிகிச்சைகளை எல்லாம் இவர் செய்வாராம். ஆகவே அன்புக்கினிய சகோதரர்களே, இப்பேற்பட்ட ஆளுமைகளை தேடி தேடி கண்டுபிடித்து நாம் படிக்கக்கூடிய சூழலிலே இன்றைக்கு இருக்கும். இன்னைக்கு ஆப்தமாலஜி படிப்பு தான் இன்னைக்கு ரொம்ப அடுத்ததா வந்து ஃபேமஸ் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு நிறைய கேட்ஜெட்ஸ் கையில வந்துச்சு இல்லையா? நிறைய பேர் வந்து மொபைல் பார்க்குறாங்க, லேப்டாப் பார்க்குறாங்க, டெஸ்க்டாப் பார்க்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய கண் பார்வை சின்ன வயதிலேயே கண்ணாடி போடக்கூடிய அந்த பழக்கங்கள்லாம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இளைஞர்களிடையே அவங்களுக்கு எழுத்துக்கள் படிக்க முடியல. காரணம், உணவு முறை பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. கண் பார்வை நல்லா இருக்கணும்னா ஒமேகா 3 என்ற அந்த ஆர்கானிக் சப்ளிமெண்ட்டை தொடர்ந்து எடுக்கணும். இந்த புரிதல் முஸ்லிம்களுக்கும் இல்லை, அல்லது தாவா பணியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் இல்லை, அல்லது இமாம்கள் என்று வெள்ளிக்கிழமை உரையாற்றுகிறார் அவர்களுக்கும் இல்லை. ஆகவே இது எல்லாம் என்ன துனியாவுடைய விஷயங்க, இதை பத்தி எங்க பேசுறீங்கன்ற மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. இறைவன் தந்த அருட்கொடையை நாம் இறைவனுக்கு மிக அழகிய முறையில் அவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இறைவன் கொடுத்த அந்த விஷயத்தை நாம் அதிகமாக கெடுத்து விடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், ஸ்கிரீன் டைமிங்கை 8 மணிக்கு அல்லது 8:30 மணிக்கு மேல நீங்க பார்க்காதீங்க. ஸ்கிரீன் டைமிங்கை வந்து நீங்க படுக்க போறதுக்கு முன்னாடி 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ நீங்க வந்து ஸ்கிரீனை வந்து பார்க்காதீங்க அப்படின்ற அளவுக்கு சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரியான கண் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு காரணம் இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய கேட்ஜெட்ஸ். ஆப்தமாலஜி படிப்பு இன்றைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமும் இதன் மூலமா கோடி கணக்குல வருமானம் வரப்போகிறது. அது மூலமா கோடி கணக்குல வந்து பில்லியன் டாலர் வந்து சம்பாதிக்க போற அந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் பெருசாக போகிறது. ஆகவே கண்களை, இறைவன் கொடுத்த கண்களை பாதுகாப்பது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனுக்கும் மிக முக்கியம். அதனை குறித்து ஆழ்ந்த படிப்புகளை நீங்கள் படிக்க வேண்டும். அந்த உணவு முறைகள் எல்லாம் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதற்கான சிறந்த உணவுகள் எல்லாம் என்ன, அதற்கான சப்ளிமெண்ட் எல்லாம் என்ன அப்படின்ட்டு தேடி கண்டுபிடிச்சு அது முஸ்லிம் சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமினுடைய கடமை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.